வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு காவலர் தேர்வில் உளவியல் பகுதியில் கேட்கப்படும் மிக முக்கியமான அடுத்த பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனாலிட்டிக்கல் ரீசனிங், அதாவது பகுப்பாய்ந்து காரணம் அறிதல். அதில் பிக்சர் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தை கொடுத்து அந்த படத்தில் எத்தனை நேர்கோடுகள் இருக்கின்றன, எத்தனை சதுரங்கள் இருக்கின்றன, எத்தனை முக்கோணங்கள் இருக்கின்றன அப்படின்னு. இது இல்லாத கேள்வித்தாளே நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு முக்கியமான கேள்வி வகை இது. அதில் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு படத்தில் எத்தனை நேர்கோடுகள் இருக்கின்றன, எத்தனை சதுரங்கள் இருக்கின்றன, அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் எத்தனை முக்கோணங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எத்தனை நேர்கோடுகள் இருக்கின்றன. ரொம்ப எளிமையான முறையில் சில செகண்ட்ஸில், சில நொடிகளில் நீங்கள் எப்படி விடையளிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உட்காந்து எண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? இப்போ இங்கேருந்து இது ஒரு கோடு, இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளியை நம்ம கணக்கு பண்ணணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளியை நம்ம கணக்கு பண்ணணுமா, இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் கணக்கு பண்ணணுமா அப்படின்னு சந்தேகம் வரும். அந்த மாதிரி சந்தேகத்தெல்லாம் தீர்க்கிறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில் மிகச்சரியாக சொல்லி அடிக்கலாம் கில்லி மாதிரி அப்படின்னா ஒரு மெத்தட் இருக்குது. என்ன மெத்தட் அப்படின்னு பாருங்க. முதல்ல முக்கியமான புள்ளிகளுக்கெல்லாம் பெயரிடுங்க. இது ஒரு புள்ளி ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச், இது ஐ, இது ஜே, இது கே, இது எல். நல்லா கேட்டுக்கோங்க நண்பர்களே. எத்தனை நேர்கோடுகள் இருக்கு அப்படின்னா ஒரு கோடு ஆரம்பிக்குது இல்லையா, அங்க பெயரிடுங்க. அந்த கோடு எங்க முடியுதோ அங்க பெயரிடுங்க. நடுவுல ஏதாவது வெட்டும் புள்ளி இருந்துச்சுன்னா அங்க பெயரிடாதீங்க. நான் என்ன சொல்றேன் புரியுதா? ஒரு படத்தில் எத்தனை நேர்கோடுகள் இருக்கின்றன கேட்டா வெட்டும் புள்ளிகளுக்கு பெயரிடாதீங்க. வெட்டும் புள்ளிகளுக்கு பெயரிடாதீங்க. அதே மாதிரி இதுக்கு பெயரிடலாமா? இங்க பாருங்க, இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ, இது எஃப். அவ்வளவுதானா? நல்லா பார்த்துக்கோங்க. இது வெட்டும் புள்ளி இல்லை, இங்கே ஒரு நேர்கோடு இருக்கு இல்லையா, இது ஜி, இது ஹெச். அதே மாதிரி இது ஐ, இது ஜே. இது வெட்டும் புள்ளி இல்லை, இந்த நேர்கோடு இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடியுது, இந்த நேர்கோடு இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடியுது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது கே, இந்த புள்ளி கே, இந்த புள்ளி எல். சரியா? இது வெட்டும் புள்ளி இல்லை. இந்த கோடு நேராக வந்துச்சுன்னா அது வெட்டும் புள்ளி. இந்த கோடு இங்கேயே முடிஞ்சிருது. அதே மாதிரி இந்த கோடு நேராக வந்துச்சுன்னா இது வெட்டும் புள்ளி. ஆனால் இந்த கோடு இதோட முடிஞ்சிருச்சு. அப்போ பெயரிடும் பொழுது ஒரு கோட்டின் துவக்கம், அந்த கோட்டின் இறுதி, அதை மட்டும் பெயரிடுங்க. சரிங்களா? இப்போ இந்த படத்துக்கு வருவோம். இதுல எத்தனை நேர்கோடுகள் இருக்கின்றன அப்படின்னு பாருங்க. முதல்ல ஹரிசாண்டலா ஒரு கோடு இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஹரிசாண்டல். அதே கோடு இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வெர்டிக்கல். இப்படி இருந்துச்சுன்னா அது சாய்கோடு. அது எப்படி வேணா இருக்கலாம். சரிங்களா? இது சாய்கோடு, இதுவும் ஒரு சாய்கோடு. இப்போ முன்னாடி நம்ம கணக்கு பண்ண வேண்டியது எத்தனை ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்குது, எத்தனை ஹரிசாண்டல் கோடுகள் இருக்கின்றன அப்படின்னு பாருங்க.
பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, ஏபி 1 2 3 4 5 6 கோடுகள் இருக்கின்றன. பாருங்க, இன்னொரு பகுதி நம்ம பெயரிட மறந்துட்டோம் பார்த்தீங்களா? EF, இது GHIJKL, இது MN அப்படின்னு வச்சுக்கலாம். இது என்ன வச்சுக்கலாம்? MN அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ கணக்கு பண்ணுங்க. AB 1 2 3 4 5 6 7 கோடுகள் இருக்கின்றன. சரி, வெர்டிக்கலா, that is வெர்டிக்கலா எத்தனை கோடுகள் இருக்குன்னு பாருங்க. வெர்டிக்கல் லைன்ஸ் சியிலிருந்து I 1, இலிருந்து M 2, ஏலிருந்து K 3, எஃப்லேருந்து N 4, டியிலிருந்து J 5, பியிலிருந்து L 6. இப்போ 7 6 13. இந்த படத்தில் 13 நேர்கோடுகள் இருக்கின்றன. சரியா? இதுல சாய்கோடுகள் எதுவும் இல்லை. அடுத்தது சதுரங்களை எண்ணுதல். சதுரங்களை எண்ணுதல் மிக மிக எளிமையான ஒன்று. அது எப்படின்னு பார்க்க போறோம். நீங்க இப்போ இதுல எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 அப்படி எண்ணிட்டு இருக்கணும். அதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் அதிகமாகும். இங்க பாருங்க. அடுத்தது இது ஒரு சதுரம், இது ஒரு சதுரம், இந்த மாதிரி எத்தனை எண்ணுவீங்க? சரி, இதெல்லாம் எண்ணி முடிச்ச பிறகு அடுத்தது இது மொத்தமாக ஒரு சதுரம். அடுத்தது இந்த 3 3 பிரிச்சா இது ஒரு சதுரம். சரிதானே? 3 3 பிரிச்சா இது ஒரு சதுரம். இப்போ இதெல்லாம் உட்காந்து எண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நேரம் அதிகமாகும் இல்லையா? இதை எப்படி நம்ம எளிமையாக செய்யறது அப்படின்னு பாருங்க. முதல்ல எத்தனை ரோ இருக்கு, எத்தனை காலம் இருக்குன்னு பாருங்க. எத்தனை வரிசை இருக்கு அப்படின்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இது 1 2 3 4 5 6 7 காலம் இருக்குது. சரிதானே? எத்தனை வரிசை இருக்குது? 1 2 3 4 5 6 7 இருக்குது. அப்போ இது ஒரு சதுரத்தின்குள் நிறைய சதுரங்கள் இருக்குன்னு அப்படித்தானே? மொத்தத்தில் இருக்குது 7 × 7 இருக்குது. எவ்வளோ இதோட விடை? 7 7 49. இந்த 7ல் ஒன்று குறைச்சிக்கோங்க, 6 இன்ட்டு இந்த 7ல் ஒன்று குறைச்சிக்கோங்க, 6 6 6 36. அடுத்தது இதில் ஒன்று குறைங்க, 5 × 5 எவ்வளோ? 25. இதில் ஒன்று குறைங்க, 4 × 4 எவ்வளோ வருது? 16. அடுத்தது 3 × 3 அப்படியே ஒவ்வொன்றா குறைச்சிட்டு வரோம். 3 × 3 9, 2 × 2 4, 1 × 1 1. என்ன செஞ்சுட்டு வரோம்? ஒவ்வொன்றா குறைச்சிட்டு வரோம், அவ்வளோதான். என்ன செஞ்சுட்டு வரோம்? ஒவ்வொன்றா குறைச்சிட்டு வரோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டினீங்கன்னா இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிதானே? 4 1 5, 5 9 14, 20, 25, 31, 40க்கு 0, மீதி 4, 4 4 8, 8 3 11, 11 2 13, 13 1 14. அப்போது இதில் மொத்த சதுரங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 சதுரங்கள் இருக்கின்றன.
சரிதானே? அடுத்தது இன்னொரு முக்கியமான அடுத்த கேள்வி. இது ஒரு சதுரத்துக்குள்ள தான் சதுரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு செவ்வகத்துக்குள்ளேயும் சதுரங்கள் இருக்கலாம். இதுக்கும் அதே டெக்னிக் தான். முதல்ல எத்தனை வரிசை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 வரிசை இருக்குது. எத்தனை காலம் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10 இருக்குது இல்லையா? அது என்ன செய்யலாம்? அப்படியே போடுங்க. இதுக்கான விடையை நான் இங்கே எழுதுறேன். எத்தனை வரிசை இருக்கு? 7 × 10 எவ்வளோ வருதுன்னு பாருங்க, 70. 1 குறைங்க, 7லேருந்து 1 குறைச்சா 6, 10லேருந்து 1 குறைச்சா 9, அப்போது 9 6 54. அடுத்தது இதில் 1 குறைங்க 5, இதில் 1 குறைங்க 8, 8 40. அடுத்தது 4 7 4 28. அடுத்தது 3 × 6 3 6 18. அடுத்தது 2 × 5 2 பெருக்கல் 5 10. 1 × 4 4. 1க்கு மேலே 0லாம் போகக்கூடாது. எந்த வரிசை முதல்ல 1 முடிவடைதோ அங்கேயே நிப்பாட்டிடுங்க. இது ஒரு சதுரத்துக்குள்ள சதுரம் அப்படின்னா 1 × 1 வந்து முடிஞ்சிடும். செவ்வகத்துக்குள்ள சதுரம் அப்படின்னா ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு வேல்யூ 1 ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா அதை அதோட நிப்பாட்டிக்கோங்க. இதை இப்போ கூட்டுங்க. இதை இப்போ கூட்டுங்க. 4 8 12 20 24க்கு 4 மீதி 2. நல்லா பார்த்துக்கோங்க. 8 4 12 20 24 4 பாக்கி 2, 9 5 14, 14 4 18 20 22. அப்போ இதில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை 224. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இது அனாலிட்டிக்கல் ரீசனிங், அதாவது பகுப்பாய்ந்து காரணம் அறிதல் பகுதியில் கேட்கப்படுகின்ற மிக முக்கியமான கேள்விகள் தான் நீங்கள் பார்த்தீங்க. இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்கின்றன அப்படின்னு கேள்விகள் வரலாம். அதெல்லாம் இந்த சேனலில் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் அது வெளியேற போகுது. அந்த வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் போட்டித் தேர்வில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு என்ன தேவை அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்த கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், லைக் பண்ணுங்கள். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றியடைய ETW ACADEMY சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.